கடந்த 24.5.2019 முதல் 6-3-2024 வரை 4 வருடம் 9 மாதங்கள் கரூர் எம்பியாக வலம் வந்த jothimani தொகுதிக்கு செய்தது என்ன? எந்த அரசியல் பின்புலமின்றி கால் நூற்றாண்டு கால அவரது அரசியல் பயணம் பஞ்சாயத்து உறுப்பினர் முதல் பாராளுமன்ற உறுப்பினர் வரை jothimani சாதித்தது என்ன? இது பற்றி விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தொகுதிக்கு உட்பட்ட பெரிய திருமங்கலம் என்ற குக் கிராமத்தில் 1975 ஆம் ஆண்டு sennimali முத்துலட்சுமி தம்பதியருக்கு மகளாக பிறந்தவர் jothimani. சிறு வயதில் தந்தையை இழந்த அவர் தாயின் அரவணைப்பில் திறமை, தனி மனித ஒழுக்கம், தைரியம் என இன்னொரு ஜான்சி ராணி ஆக வளர்க்கப்பட்டார். முதுநிலை பட்டப்படிப்பு வரை படித்த இவர் படிக்கும் காலங்களில் சமூக நலனில் அக்கறையும் ஏழை எளிய மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையால் கர்மவீரர் காமராஜர், அரவக்குறிச்சி தொகுதியில் 3 முறை எம்எல்ஏவாக இருந்து மறைந்த எஸ். சதாசிவம் ஆகியோரின் நேர்மையான எளிமையான அரசியலால் ஈர்க்கப்பட்டு அவர்களை ரோல் மாடலாக கொண்டு தனது அரசியல் பயணத்தை தொடங்கினார். 1999 பஞ்சாயத்து தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற இவரது அரசியல் பயணம் 2001 நடந்த உள்ளாட்சி தேர்தலிலும் கை கொடுத்தது. தொடர்ந்து 2011 கரூர் சட்டமன்ற தேர்தலில் களம் கண்ட இவர் அதிமுக வேட்பாளராக போட்டியிட்ட செந்தில் பாலாஜியிடம் தோல்வியை சந்தித்தார். அதைத் தொடர்ந்து 2014 மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணி பலமின்றி காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டது. இந்த தேர்தலிலும் தோல்வியை சந்தித்தார் jothimani. இதைத் தொடர்ந்து 2019 கரூர் மக்களவைத் தொகுதியில் தேர்தலில் போட்டியிட்டு அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட தம்பிதுரையை 4,20,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்று கரூர் நாடாளுமன்ற தொகுதியின் முதல் பெண் mp என்ற பெருமையோடு பாராளுமன்றத்தில் அடியெடுத்து வைத்தார். கடந்த 5 ஆண்டில் 2 ஆண்டுகள் கொரோனா காலத்தில் நாடே முடங்கி கிடந்தது. இந்த 2 ஆண்டுகளில் பாராளுமன்ற தொகுதிக்கான நிதி எம்பிக்களுக்கு வழங்கப்படவில்லை. கரூர் தொகுதிக்கு மட்டும் 8 கோடி ரூபாய் ஒன்றிய அரசு கொடுக்கவில்லை. இதுபோல் இந்தியாவில் உள்ள எந்த எம்பிக்கும் இந்த நிதி கொடுக்கப்படவில்லை. இந்த பணம் 7300 கோடி ரூபாய் என்ன ஆனது என்று இதுவரை புரியாத புதிராக இருந்து வருகிறது என வேட்பாளர் jothimani குற்றம் சாட்டி வருகிறார். ஆக 3 ஆண்டுகளில் கரூர் பாராளுமன்ற தொகுதிக்கு 500 கோடியில் பல்வேறு திட்டப்பணிகள் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக கல்விக்கும் பொது மருத்துவத்திற்கும் முக்கியத்துவம் முன்னுரிமை அளிக்கப்பட்டது. கரூர் தொகுதியில் மட்டும் 139 அரசு பள்ளிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளது. 100 அரசு பள்ளிகளுக்கு ஸ்மார்ட் கிளாஸ் அமைத்துக் கொடுக்கப்பட்டது. இதன் மூலம் 30,000 மாணவர்கள் பயனடைந்து உள்ளனர். 29 பள்ளிகளுக்கு வகுப்பறைகள் கட்டி கொடுக்கப்பட்டது.
கல்விக்காக மட்டும் 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் கல்விக்காக அதிக நிதி ஒதுக்கிய mp என்ற பெருமை ஜோதிமணிக்கு உள்ளது. கரூர் தொகுதிக்காக மணப்பாறை, அரவக்குறிச்சி ஆகிய 2 இடங்களில் அரசு கலைக்கல்லூரி கொண்டு வந்துள்ளார். தனது mp நிதியில் 51% கல்விக்காக மட்டும் வழங்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல 25 அரசு மருத்துவமனைகளில் உயிர்காக்கும் மருத்துவ வசதி செய்யப்பட்டுள்ளது. மருத்துவமனைகளில் மருத்துவ உட்பட்ட அமைப்பு வசதிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார். தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் அதிக விபத்து நடக்கும் பகுதிகளில் 216 கோடி ரூபாய் மதிப்பில் 15 மேம்பாலங்கள் கட்டி கொடுத்துள்ளார். மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு அவர்களுக்கு தேவையான உபகரணங்களை வழங்கியுள்ளார். கரூர் மாவட்டத்தில் 30 படுக்கை வசதி கொண்ட ESI மருத்துவமனை கொண்டு வர கடுமையாக முயற்சி மேற்கொண்டதில் பலனாக ஒன்றிய அரசு இதற்கு அனுமதி வழங்கியுள்ளது. இதுவரை நாடாளுமன்றத்தில் கரூர் தொகுதி மக்கள் மற்றும் தமிழ்நாட்டின் குரலாக 201 கேள்விகள் எழுப்பி ஒலித்துள்ளார். 74% வருகை பதிவு வைத்துள்ள அவர் 2 தனிநபர் மசோதா கொண்டு வந்துள்ளார். மக்கள் விரோத மோடி அரசுக்கு எதிராகவும் பெண்கள் முன்னேற்றத்திற்காகவும் 100 நாள் வேலை திட்டத்திற்காக பேசி பாராளுமன்றத்தை அதிர வைத்தார். 1999 பஞ்சாயத்து தேர்தலில் தொடங்கி 2024 வரை கால் நூற்றாண்டுகள் அரசியல் பொது வாழ்க்கையில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட பெண்மணி jothimani. பஞ்சாயத்து உறுப்பினர் முதல் பாராளுமன்ற உறுப்பினர் வரை அவரது பயணம் மக்களுக்கு பயனுள்ளதாக அமைந்துள்ளது என்றே கூறலாம். இந்த நிலையில் கரூர் பாராளுமன்ற தொகுதியில் இரண்டாவது முறையாக களம் காணும் ஜோதிமணிக்கு மக்கள் அளிக்கும் தீர்ப்பு எப்படி இருக்கும் என்பது ஜூன் 4ஆம் தேதி தெரியவரும்.